பாளையங்கோட்டை முன்னாள் நகர் மன்ற உறுப்பினர் பேபி லட்சுமணன் 36வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை தெற்கு பஜாரில் உள்ள நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் திமுக வட்டப் பிரதிநிதிகள் ஆப்டிகல் பாலா, ராம் குட்டி, ரத்தினகுமார், வழக்கறிஞர் அணி கார்த்திக் தம்பான், இளைஞர் அணி கோபால், மாநகர மாணவரணி வினோத்குமார், மேற்கு பகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் வெங்கடேஷ், பாக முகவர்கள் பேபி குமார்,கேபிள் ராமையா, சுப்பிரமணியன், இ பி பாபு சுப்பிரமணியன், நிர்வாகிகள் பொன் பண்டியன், திம்மை மாரியப்பன், குமரேசன், கால்வாய் சுடலைமணி யாதவ், சங்கரசுப்பு உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் 35வது வட்டக் கழக செயலாளருமான பேபி கோபால் செய்திருந்தார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேபி லட்சுமி வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேபி லட்சுமி வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பேபி லட்சுமணன் வீர வணக்கம்.